ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம என்ன இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன் தெரியுமா? நல்லது கெட்டதை பற்றி பேச போகிறேன். நல்லது கெட்டதை பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சோண்டு அறிவை வச்சு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசிக்கிறேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. என்ன, இந்த பிரபஞ்சம் ரொம்ப அழகானதுங்க. எதாவது சொல்கிறேன் தெரியுமா? இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நல்லது பண்ணுறோமா கெட்டது பண்ணுறோமான்னு தெரியாது. ஆனால் நம்ம பண்ணுறத அது நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். இப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம கெட்டது பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது கெட்டதை மட்டும்தான் கொடுக்கும். நல்லது பண்ணோன்னா நல்லது தான் கொடுக்கும். இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், நம்ம நிறைய நல்லது பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சம் அதை நம்மளுக்கு தேவைப்படும் போது ரெண்டு மடங்காக திருப்பி தரும். அதுவே கெட்டது பண்ணியோன்னு வச்சுக்கோங்களேன், சேம் ரெண்டு மடங்கு தான் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுக்கும். அதனால் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே கெட்டதை மட்டுமே பண்ணாமல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லதும் பண்ணணும். நிறைய பேர் இருக்காங்க, அடுத்தவங்க கூடயே எப்படி கெடுக்கலாம், அவங்கள எப்படி நோஸ் கட் பண்ணலாம், எப்படி அசிங்கப்படுத்தலாம், என்ன என்ன சொல்லி வேதனைப்படுத்தலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாதது, அது நாளை பின்ன நம்மளுக்கு அது ரெண்டு மடங்காக திரும்ப வருங்கிறது தான். அதே மாதிரி நீங்கள் நல்லது பண்ணி பாருங்களேன், அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், அப்படி என்னத்த பலனை கொடுத்துச்சு, நாங்கள் அவ்வளோ நல்லது பண்ணோம், இன்றைக்கி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் நல்லது பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு அப்படிங்கிறீங்களா? அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணின அந்த நல்ல விஷயங்கள் நல்லதுக்கான பலன் ரெண்டு மடங்காக உங்களுக்கு திரும்ப வரும். லைஃப்பில் இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நம்ம எது பண்ணாலும் சரி, அது நம்மளுக்கு ரெண்டு மடங்காக திரும்ப வரும். உதாரணத்துக்கு ஒரு பந்தை எடுத்து நீங்கள் செவுத்துல எறிங்க, திரும்ப உங்ககிட்ட தானே வருது. அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுற நல்லதும் சரி கெட்டதும் சரி, நீங்கள் வீசின வேகத்தில் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். சில பேருக்கு கொஞ்சம் காலம் தாமதம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக வந்தே சேரும். அதனால் நல்லதை கெட்டதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லதே செய்யுங்க. நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது மட்டும் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணிடாதீங்க. அது மிகப்பெரிய விளைவை கொடுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு லைஃப்பில் எல்லாருக்குமே நல்லது பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன், இப்போது நம்ம கோயிலுக்கெலாம் போகிறோம்ல, நிறைய பேர் காசு கேட்குறாங்க. நம்மளுக்கும் கை கால் நல்லா தானே இருக்குது, இவங்கள்ட்ட உடச்சி திங்க வேண்டியதான்னு நினைக்கிறோம். ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயை போட்டுருங்க, அது நாளைக்கு நாலு ரூபாய் திரும்ப வரும். சரிங்களா? அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. அப்போ ஏமாத்துறாங்கன்னா அவங்க கெட்டது பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நம்ம காசை கொடுத்துடுறோம், கடவுள் அதுக்கான கணக்கை எழுதி வச்சுப்பார். கண்டிப்பாக அந்த கணக்கை கடவுள் முடித்து அதுக்கான பலன் நம்மளுக்கு கொடுப்பாங்க. எத்தனை பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு தெரில, பட் எனக்கு நிறையவே இருக்குது. நான் யாருக்கு பயப்படுறனோ இல்லையோ, கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் கண்டிப்பாக பயப்படுவேன். நீங்களும் கடவுளுக்கு பயப்படுங்க. கடவுளுக்காலும் உங்கள் மனசாட்சிக்கு பயப்படுங்க. நம்ம ஒரு விஷயம் யோசிக்கும்போது ஒரு மனசு செய்யுங்கும், ஒரு மனசு செய்யாதுங்கும். அதில் நல்லது சொல்கிறது பார்த்தீங்களா, அதான் மனசாட்சி. கெட்டது சொல்கிறது பார்த்தீங்களா, அது டெவில், சாத்தான், இந்த கொம்பு வச்சுட்டு வருமே அது. ஸோ நம்மளுக்குள்ள ஒரு தேவதை ஏஞ்சலும் இருக்குது, டெவிலும் இருக்குது. ஸோ நீங்கள் ஏஞ்சல் பேச்ச கேட்க போகிறீங்களா இல்லை டெவில் பேச்சை கேட்க போகிறீங்களான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏஞ்சல் அதாவது தேவதையோட பேச்சை கேட்டிங்கன்னா நீங்களுமே ஒரு தேவதை தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் தான். அதுவும் இல்லாமல் மற்றவங்க நல்லது பண்ணி பாருங்களேன், அதில் உள்ள சந்தோஷமே தனி, ஒரு வேறு லெவலில் இருக்கும் அந்த ஃபீலிங்லாம். நிறைய பேர் நினைப்பீங்க நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கான சூழ்நிலை எனக்கு அமையலை, அதுக்கான நிலைமையில நான் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நம்ம பாரதியார் அவரோட அவரோட மெயின் சாமி பார்த்திங்கன்னா அவரோட அம்மன்ட்ட என்ன எப்படி வேண்டுவாரான்னு தெரியுமா? தாயே, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள், பறவைகள், பட்சிகள், விலங்குகள், அனைத்து உயிரினங்களும் என்னால், நல்லா கவனிச்சுக்கோங்க, என் மூலமாக நலமாக இருக்க வேண்டுகிறேன். இப்படி தான் வேண்டுவாங்களாம். எவ்வளோ டெக்னிக்காக வேண்டியிருக்காரு பார்த்தீங்களா? இப்போ நம்மளாம் என்ன நினைப்போம், நான் நல்லா இருக்கணும், என் வீட்டில் நல்லா இருக்கணும், எல்லாருமே நினைக்கிறது இல்லை. பட் ஒரு சில பேர் வேண்டுவாங்கல்ல, நான் நல்லா இருக்கணும், வீட்டில் நல்லா இருக்கணும், சொந்தக்காரங்க நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படி வேண்டுறோம்ல. அப்படி வேண்டுறதை விட்டுட்டு என் மூலமாக அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மாற்றி வேண்டி பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் பலிக்கும். கடவுள் உங்களை அந்த அளவுக்கு உயர்த்துவாங்க. உயர்த்தினதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு நல்லது ப நல்லது பண்ணுறது விட்டுறக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்களா, அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி ஏ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் கடவுள் உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற நல்லதை ரெண்டு மடங்காக திருப்பி கொடுத்துட்டே இருப்பாங்க. கடவுள் கொடுக்குற இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா பிரபஞ்ச இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக திரும்ப கொடுக்கும். அதனால் லை இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க குடியை கெடுக்காமல், அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம, அடுத்தவங்கள சங்கடப்படுத்தாமல் வாழ்வோம். நீங்களும் கற்றுக்கோங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கும் அதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. நான் என் பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன், நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. Thank you.